தமிழ்நாடின் மாநில விளையாட்டான கபடி பட்டி தொட்டி எங்கும் தெரித்துக் கொண்டிருக்கிறது. ப்ரோ கபடி சீசன் தொடங்க இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய கபடி வீரர்கள் குதூகலத்தில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தலைவாஸ் அணி இம்முறையாவது கோப்பையை வெல்லுமா? அணியின் பயிற்சியாளர் cheralathan நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இவ்வளவு நாள் வீரர்களா வீரரா களமாடி இருக்கிறீங்க, இப்ப தமிழ் தலைவாசனுடைய பயிற்சியாளரா இணைந்திருக்கிறீங்க. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், உங்களுடைய பொறுப்பு இப்ப என்ன?
விளையாடும் போது அந்த விளையாட்டுலோட வின் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டப்பில் தான் கபடி விளையாடுவோம். ஆனால் இப்போ பயிற்சியாளருங்கிறப்ப வின் பண்ணுறதுக்கு கூடிய என்ன என்ன யூகம் அது எல்லாத்தையுமே நம்ம கட்டுக்கோப்பாக கொண்டு போகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் பயிற்சியாளரோட ஒரு முக்கியம். அது இல்லாமல் இத்தனை வருஷம் விளாண்டுருக்கேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து பிளேயர்ஸுங்கள்கிட்ட பகிர்ந்து அந்த வின் பண்ணுறதுக்கான முயற்சியை அவங்களுக்கு ஊக்குவிச்சு வின் பண்ணணுங்கிறது தான் எங்களுடைய எய்ம்.
நிச்சயமா சார், கபடி விளையாட்டு நம்மளுடைய மாநில விளையாட்டு. எப்படியாவது தமிழ் தலைவாஸ் கப்பு வின் பண்ணிருமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வீரர்களும் ரசிகர்களுமே. ஏன் பொதுமக்களும் கூட கபடியை பத்தி நுணுக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஏக்கத்தோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏக்கம் இம்முறையாவது நிறைவேறுமா?
கண்டிப்பாக ரசிகர்களோட ஏக்கம் அந்த திருப்பு கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக நம்மளோட டீமோட பர்ஃபார்மன்ஸு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டீமும் பேலன்ஸாக இருக்குது, ரெண்டு க டிஃபென்ஸும் பேலன்ஸாக இருக்குது, அஃபென்ஸும் பேலன்ஸாக இருக்குது. டீம் கேமாக அவங்க கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அந்த மாதிரி டீம் எடுத்திருக்கோம். நம்மளோட ஆடியன்ஸோட ரசிகர்களோட நம்பிக்கை வீணாவாது, கண்டிப்பாக இந்த வருஷம் நிறைவேறும்.
நிச்சயமா சார், நம்ம வீரர்கள்ட்ட நம்ம தமிழ் தலைவாஸ்ட என்னதான் பிரச்சனை இருந்திருக்கு இவ்வளவு நாள் அப்படின்ற கால்குலேஷன் எதுவும் போட்டிருக்கீங்களா? இம்முறை அந்த தவறுகளை எல்லாம் திருத்தி இம்முறை சரியாக செயல்படுவதற்கு என்ன மாதிரியான வியூகங்கள்லாம் கட்டமைச்சிருக்கிறீங்க?
இல்லை, இத்தனை சீசனில் சில மிஸ்டேக்குகள்லாம் இருந்தது, நடந்தது. அதெல்லாம் நாங்கள் கால்குலேஷன் பண்ணி தான் அதுக்கு தகுந்த மாதிரி டீமை செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தான் டீமை கட்டுக்கோப்பாக ப்ராக்டிஸு, ஃபிட்னஸ்ஸு எல்லாமே கொண்டு போயிட்டுருக்கோம். அந்த பர்ஃபார்மன்ஸ் இந்த சீசன் கொடுப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் நமக்கு தான்.
நிச்சயமா நம்ம மாநிலத்துல இருக்கக்கூடிய நிறைய வீரர்கள் இருக்காங்க, ப்ரோ கபடி மாதிரியான சீசன்ல விளையாடணும்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தமிழ் தலைவாஸ்ல தமிழ்நாட்டு வீரர்கள் இல்லையே அப்படின்ற குறை இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கு. நீங்க ஸ்டேஜ்ல பேசுறப்பயே நிறைய பதில்கள்லாம் கொடுத்துருக்கிறீங்க. இருந்தாலும் நம்ம கடைகோடி கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு வீரனுக்கும் கபடி தெரியும். மற்ற கேம் தெரியுதோ இல்லையோ கபடி தெரியும். அவனுக்கும் இந்த மாதிரி ஒரு டீம்ல விளையாடணும், நிறைய தமிழ்நாடு வீரர்கள் நம்ம தமிழ் தலைவாஸ் அணியில இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, வருங்கால இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த வருஷம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு அந்த மனது அளவில் தளர்ச்சி அடையாமல் திருப்பியும் நல்லா ஃபிட்னஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா விளாண்டுக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே நேரத்தில் வாய்ப்பு கிடைக்காது. அந்த ஒவ்வொரு சில காலகட்டங்கள், இப்போ என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா நானே ப்ரோ கபடி விளையாட வரும்போது என்னுடைய வயசு அதிகம், நாற்பது வயசு. நான் அந்த வயசுல தான் ப்ரோ கபடி ஆடினேன். அது மாதிரி அவ்வளோ வயசுல ஆடும்போது ஏன் இப்போ உள்ள இளைஞர்களுக்கு சான்ஸ் கிடைக்காது? கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு நாங்களும் ஒரு கோச்சுங்கிற முறையில் இருக்கோம். அப்படிங்கிறப்ப எல்லா லோக்கல் மேட்சும் பார்க்குறோம், எல்லா வீடியோஸ் எல்லா யூடியூப் சேனல்லையும் பார்த்து பிளேயர்ஸ் யார் நல்லா விளாட்றா அப்படின்னு அந்த அளவுக்கு நாங்களும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம். அது அவங்களுக்கு தெரியுதோ என்னமோ, அந்த மாதிரி அவங்களோட பர்ஃபார்மன்ஸு இந்த ஒரு மேட்ச் இல்லைன்னா அடுத்த மேட்ச் அடுத்த மேட்ச்னு பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா நாங்களே தேடி கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் கண்டிப்பாக.
நிச்சயமா கபடி விளையாட்டு ஒலிம்பிக்ல இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கு. ப்ரோ கபடி மாதிரியான விளையாட்டு மாவட்ட மாநில அளவில் நடத்தக்கூடிய அந்த விளையாட்டுகள்லாம் வந்து படிப்படியா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல்டு இருக்கு. ஸோ அதில் ஒரு கோச்சா ஒரு வீரரா இந்தியன் டீமுக்கு விளையாடி வேர்ல்டு கப்லலாம் மெடல் வாங்கிட்டு எங்களுக்கு பெருமை சேர்த்தீங்க தமிழ்நாட்டுக்கு. ஸோ அந்த மாதிரியான கண்டினியூஸான பெரிய பெரிய ஆட்டங்கள் ஏஷியன் லெவலில் தான் போய் விளையாட முடியாது கபடிலாம். மற்றபடி பெரிய லெவலில் கபடி விளையாட்டு இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கு. அதை எப்படி நம்ம போக்க போறோம்?
இருக்கு. அது ஒலிம்பிக் கபடி வந்தால் நல்லா இருக்குங்கிற ஒரு ஏக்கங்கள்லாம் இருக்கு. அது கண்டிப்பாக ஒரு காலகட்டங்களில் நடக்கும். ஏன்னா இப்போதான் ஒரு கால ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கபடின்னா அதை ஒரு ம ஒரு மதிக்காம இருந்த நேரம் இருந்தது. இப்போ இந்த லீக்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே அந்த கபடிங்கிறத ஒரு மதிச்சு பார்க்குறாங்க, அதை ரசிக்கிறாங்க, எல்லாமே கபடிக்குன்னு ஒரு மரியாதை வந்திருக்கு. அதே மாதிரி தான் இனி ஒரு நாலு வருஷமோ ஒரு அஞ்சு வருஷமோ அதில் சான்ஸு கிடைக்கும் ஒலிம்பிக் போகிறதுக்கு. அந்த மாதிரி வந்துச்சுன்னா வர வருங்கால இளைஞர்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
கபடி விளையாடிய வீரர்களுக்கு இப்போ அந்த வேலை வாய்ப்புகள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அடுத்த காலேஜில் நெக்ஸ்ட் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த form three, form two, form four சர்டிஃபிகேட்லாம் கிடைக்க மாட்டேங்குது. காலேஜ்லயும் கபடி டீமுக்குன்ற ஆள் எடுக்க மாட்டேங்கிறாங்க நிறைய பேரை. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் எப்படி நம்ம போக்குறது?
இல்லை, அப்படி உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறாங்க. இப்போ என்னை பொறுத்தளவு எப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய காலேஜஸ் டீம் இருக்குது. நிறைய காலேஜஸ் டீம்லேயும் ஒரு ஒவ்வொரு காலேஜ்லேயுமே ஒரு குறைச்சலாக ஒரு இருபது பேர் இருக்காங்க. ஒரு பிளேயர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து காலேஜ்லேயாவது அவுட்ஸ்டாண்டிங் பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இல்லைன்னா கிடையாது, வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த வேலை வாய்ப்புகள்ங்கிறது மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. காலேஜ் சான்சஸ் நிறைய பேருக்கு எல்லாருக்குமே கிடைக்கிது, அந்த வேலை வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூ அதிகமாச்சுன்னா அது பிளேயர்ஸுக்கு நல்ல உதவியாக இருக்கும்.
நிச்சயமா இம்முறை தமிழ் தலைவாசனுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கு, எதுல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கோம், ஓவராலா பாக்குறப்ப எந்த அணிக்கு நம்ம டஃப் ஃபைட்டா இருப்போம் அப்படின்னு ஃபீல் பண்றேன்?
இல்லை, ஓவராலாக பார்க்கும்போது எல்லாருமே தமிழ் தலைவாசுக்கு தான் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு அவங்க தான் நம்மளை வந்து டார்கெட் வைப்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் டீம் இருக்குது. டிஃபென்ஸும் நல்லா இருக்குது, அஃபென்ஸும் நல்லா இருக்குது. அதனால ஆப்போசிட் டீம் தான் நம்ம மேலே டார்கெட் வைப்பாங்க. டீம் தமிழ் தலைவாஸ் டீம் நல்லா இருக்கும், இந்த வருஷம் தமிழ் தலைவாஸ் டீமை நம்ம எப்படியாவது வின் பண்ணணும் அப்படிங்கிற டார்கெட்டை அவங்க தான் வைப்பாங்க. நம்ம வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக ஆடுவோம்.
நிச்சயமா உங்களுடைய வார்த்தைகள்ல இருந்து நிறைய நம்பிக்கை பிறக்கிறது. நிறைய பயிற்சியாளர்கள் பாஸ்கரன் சார், ரெண்டு பாஸ்கரன் சாருடைய பயிற்சியிலையும் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை பார்த்துட்டோம். இம்முறை உங்களுடைய பயிற்சியில நிச்சயம் நம்ம தமிழ் தலைவாஸ் கப்பு வின் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை விதைச்சிருக்கிறீங்க. மிக்க நன்றி. உங்களுடைய இணைப்புல வந்து நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணேன். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி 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 சார்.